எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் முதல் பதினஞ்சு நிமிஷம் நல்லா கீழே போச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக ரிகவரி ஆகி கடைசியில் கன்சாலிடேட் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. ரெண்டு இண்டெக்ஸும் ஆல்மோஸ்ட் சேம் தான். இனிஷியலாக ஓப்பன் ஆனது ஃப்ளாட்டு டவுனு, அதுக்கப்புறம் அப் ஆகி கன்சாலிடேஷனு. டே ஃபுல்லாகவே மார்க்கெட் நல்ல ஒரு கன்சாலிடேஷனில் தான் இருந்துச்சு. ரெண்டு மார்க்கெட்டும் ஒரு டீசெண்டான அரை பர்சன்டேஜ் கிட்ட பாசிட்டிவ் க்ளோசிங் தான். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஓரளவுக்கு டீசெண்டாகவே என்ன தான் கீழே போனாலும் சரி வழக்கம் போல் கடைசியில் மேலே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. இந்தியா விக்ஸ் இனிஷியலாகவே இருந்து கொஞ்சம் ஸ்பைக் ஆகிட்டே தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் போயிட்டு இருந்துச்சு. க்ளோசிங்கில் லைட்டாக க்ரீனாக க்ளோஸ் ஆகிருக்கு. ஓவரால் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஸ்டில் பூலிஷாக இருக்க மாதிரி தான் தெரியுது. எவ்வளோ தான் மார்க்கெட்டு கீழே போனாலும் திரும்பி திரும்பி மேலே வந்துடுது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இங்கே பார்த்தாலே தெரியுது. Market almost twenty four thousand put options writing கொஞ்சம் அதிகமாகிருச்சு. நெக்ஸ்ட்டு புட் ஆப்ஷன் ரைட்டிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹண்ட்ரடில் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டேடல்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் டூ ஹண்ட்ரட்ஸில் லைட்டாக இருக்குது. இப்போதைக்கு ஸ்ட்ராங்காக அப்சைடில் அப்படின்னு பார்த்தா டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ அப்சைடில் டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரடே இந்த வீக் போகாது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி down side twenty four thousand ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த ரேஞ்ச் அடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிஃப்டி ஸ்டேடல்ஸும் ஓரளவுக்கு இன்றைக்கி ஸ்பைக் இல்லாமல் டீசெண்டான டிகே தான். ஸோ ஓப்பனிங் ஒரு இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய்க்கு ஓப்பன் ஆனாலும் கடைசி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. நாற்பது பாயிண்ட் கிட்ட டிகே. ஒரு திங்கக்கிழமை அதுவும் இந்த டிகே ஒரு டீசெண்டான டிகே தான். நல்ல ஒரு டிகே. ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் மட்டும்தான் வாலடைலிட்டி இருந்துச்சு, ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு நார்மலாக ஆயிருச்சு. Next bank Nifty. Nifty மாதிரியே பேங்க் நிஃப்டியும் ஆல்மோஸ்ட் புலிஷாக மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டிலையும் இருபது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறில் புட் ஆப்ஷன்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்துலையும் நல்ல புட் ஆப்ஷன். ஸோ கால் சைடில் ஐம்பத்தி மூணாயிரம் வீக் ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மார்க்கெட் ஐம்பத்தி மூணாயிரம் தாண்டது கொஞ்சம் கஷ்டம் போல தான் தெரியுது. மார்க்கெட் ஒரு ரேஞ்சை பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கிட்ட வந்துச்சு. ஸோ அப்படின்னா இந்த இரநூறுலேருந்து ஐம்பத்தி மூணாயிரத்துக்குள்ளே மார்க்கெட் க்ளோஸ் ஆகணும் மோஸ்ட்லி. ஆனால் நான் பேங்க் நிஃப்டியில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, பேங்க் நிஃப்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஐம்பத்தி மூணாயிரத்தை தூக்கிட்டு மேலே போகும் அப்படின்ற மாதிரி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் அது நாளைக்கு நடக்குதா நாளில் நீங்கள் நடக்குதான்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். மே பேங்க் நிஃப்டி ஏதோ எனக்கு இன்னும் நல்லா போகும் அப்படின்னு தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இன்னும் ஏதோ ஆக்ஷன்ஸ் பெருசாக நடக்கலை. Next bank Nifty straddles. Bank Nifty ஸ்டேடல்ஸும் ஓரளவுக்கு டீசென்ட் தான். பட் இனிஷியலாக ஒரு ஸ்பைக் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஸ்டேடல் எழுநூறுவாய்க்கு ஓப்பன் ஆகி அப்படி இப்படி ஒரு எழுநூற்றி முப்பத்தேழு ரூபாய்க்கு போச்சு, ஒரு முப்பத்தேழு ரூபா ஸ்பைக்கு. பட் அதுக்கப்புறம் முதல் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே மார்க்கெட்டு கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் நல்லா ப்ரீமியம் கீழே விழுந்துருச்சு. ஒரு நூற்றி பத்து பாயிண்ட்டு கிட்ட நல்ல ஒரு டிகே தான் ப்ரீமியம் ஓப்பனிங் ப்ரைஸை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா. ஸோ டீசெண்டான டிகே இன்றைக்கி இருந்துச்சு பேங்க் நிஃப்டி ஸ்டேடல்லையும். ஈவன் இன்டர்டே பண்ணியிருந்தாலும் ஒரு டீசெண்டான காசு பிடிச்சிருக்கலாம்னு தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனுக்கு போயிடுவோம். ஸோ நம்மளோட பொசிஷன் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், மூணு அயன் ஃப்ளை. ஸோ அயன் ஃப்ளை வந்து ஃபிஃப்டி த்ரீ தௌசண்டில் போட்டுருந்தேன். எட்ஜஸ் அப் சைடில் ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட், டவுன் சைடில் ஃபிஃப்டி டூ தௌசண்ட். ஸோ அது கூட எக்ஸ்ட்ரா கேலண்டர் வேறு போட்டிருந்தேன். ஸோ கேலண்டரில் ஸ்டேடல் செல் பண்ணது ஐம்பத்தி மூணாயிரம். ஸோ அதுக்கப்புறம் எட்ஜஸ் வந்து இதில் வீக்லியில் வச்சுருந்தேன். ஸோ ஐம்பத்தி மூணு இரநூறு, ஐம்பத்தி ரெண்டு எட்நூறுன்னு. ஸோ இப்படி தான் வச்சுருந்தேன். இந்த பொசிஷன் கடைசியில் க்ளோஸ் ஆனது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரம் மைனஸ் காமிக்குது. பட் எனக்கு ஸ்டில் தெரிஞ்சு இந்த பொசிஷன் வந்து இனிக்கும் பிட்டிங்கில் தான் விழுந்திருக்கு. ஸோ இந்த ஐம்பத்தி மூணாயிரம் புட் ஆப்ஷன் வந்து பிட்டிங்கில் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இது ஆல்மோஸ்ட் நாற்பது சம்திங்கில் தான் இருக்கணும். ஏன்னா இது ஒரு பத்தாயிரரூவா கிட்ட ப்ராஃபிட்டில் தான் இருந்துச்சு இந்த பொசிஷனு. கடைசியில் பிட்டிங்லன்றனால மைனஸில் போயிருக்கு. பட் ஸ்டில் பொசிஷன் வந்து காஸ்ட்டில் தான் போயிட்டுருக்கு. ஒன்றும் பெருசாக ஆக்சுவலாக க்ளோசிங்கை பொறுத்த வரையும் பெருசாக எதுவும் ப்ராஃபிட்டில் இல்லை. அட்லீஸ்ட் காஸ்ட்டில் ரன் ஆகிட்டுருக்கு. மூணு நாளாக மார்க்கெட் எதுவும் பெருசாக மூவ் ஆகலை. மார்க்கெட் ஒரு நான் போட்டதுலேருந்து ஒரு இரநூறு பாயிண்ட் கிட்ட டவுன் சைடில் மூவ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் பொசிஷன் காஸ்ட்டில் இருக்குது. ஏன்னா இது வந்து கைண்ட் ஆஃப் லைட்டாக மார்க்கெட் மூவ் ஆகி ஆகணும். பட் மூவ் ஆகலை. ஈவன் நாளைக்கு மார்க்கெட் கன்சாலிடேட் ஆனாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த பொசிஷன் காஸ்ட்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இங்கே நாளைக்கு கொஞ்சம் லாஸ் ஹெவியாக இருக்க மாதிரி தான் இந்த பொசிஷன் காமிக்குது. பட் ஸ்டில் லைக் என்னோட கேல்குலேஷனுக்கு எதுவும் ஆகக்கூடாது. பட் ஏதாவது ஒரு சைடு ஸ்ட்ராங் மூவ் கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் வரும். ஆனால் என்ன ஒன்றுனா இந்த பொசிஷனே என் கையில் இல்லை. மோஸ்ட்லி நான் இந்த பொசிஷனை திரும்பி ரீஎன்ட்ரி கொடுக்கலான்னு இருக்கேன். இன்கேஸ் நாளைக்கு ஒரு டீசெண்டான லாஸ் ஒரு முப்பதாயிரரூவா லாஸ் காமிக்குது அப்படின்னா இந்த பொசிஷனை கண்டிப்பாக நான் ரீஎன்ட்ரி கன்சிடர் பண்ணுவேன். பட் முதல்ல எடுத்த குவான்டிட்டியே எடுப்பேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஒன் தேர்டு எடுக்கலாம், இல்லை மூணு அட்டம்ப்டாக திரும்பி திரும்பி ஆவரேஜ் பண்ணி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நாளைக்கு பார்க்கணும் ஏதாவது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதா அப்படின்னு. ஏன்னா இந்த பொசிஷனை இன்றைக்கி க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த பொசிஷன் தான் நான் வச்சிருந்தேன் ஓவர் நைட்டு. பட் இந்த பொசிஷனை காலையிலே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் ஒம்பது இருபத்தஞ்சுக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு கீழே விழுந்துட்டு ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சது. இந்த பொசிஷன் காலைல மார்க்கெட்டு கீழே விழும்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபாய் கிட்ட ப்ராஃபிட் போச்சு. ஸோ அப்படி இப்படி ஒன்று முப்பது வரையும் போச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இப்படி அது ஒன்று பத்துக்கு கீழே வரும்போது நான் இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். என்னோடய எக்ஸிக்யூஷன் ஆல்மோஸ்ட் ஒம்பது இருபத்தஞ்சு கிட்ட க்ளோஸ் பண்ணிட்டேன் அந்த டைமில். ஸோ அதை க்ளோஸ் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் எனக்கு வந்த ப்ராஃபிட் ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்துச்சு இந்த பொசிஷனில். அதுக்கப்புறம் இந்த கேலண்டர் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இது சும்மா எடுத்து வச்சிருக்கேன், பார்ப்போம். இது ஆக்சுவலாக லாஸ்ட்டில் தான் இருக்குது. பட் இங்கே ப்ரீமியம் வைஸில் கேல்குலேட் பண்ணால் ப்ராஃபிட்டில் இருக்க மாதிரி தெரியும். பட் அதர் பொசிஷனில் கம்பைன் ஆனதுனால அது அப்படி தெரியுது. பட் இந்த பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் ரன் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு தான் பார்க்கணும் என்ன ஆகுது அப்படின்னு. ஸோ இந்த பொசிஷன் வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு நெக்ஸ்ட் வீக் ஷார்ட் பண்ணிட்டு ரெண்டு லாட்டு கரண்ட் வீக்கில் ஒரு லாட்டு பை பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு மார்க்கெட் எதுவும் பெருசாக மூவ் ஆகலை அப்படின்னா இந்த பொசிஷன் கண்டிப்பாக கை கொடுக்கும். பட் எவ்வளோ கொடுக்கும் அப்படின்றது வந்து எக்ஸாக்டாக என்னால் சொல்ல முடியாது. மிஞ்சி போனால் ஒரு பெருசாக எதுவும் கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு பத்தாயிரரூவாக்குள்ளே ஒரு ஏழாயிரரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் கொடுக்கும். இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சாயிரரூவா கொடுக்கும். அதுக்கு மேலாம் போகிறதுக்கு இந்த பொசிஷனுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஈவன் அஞ்சாயிரரூவாய்க்கு கம்மியாக கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஸ்பைக்லாம் வந்துருச்சு அப்படின்னா லாஸ்ட்டில் கூட வாய் வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போம் இந்த பொசிஷன் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த பொசிஷனை திரும்பி ரீகன்சிடர் பண்ணலான்னு தான் இருக்கேன். பட் லாஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக தான் ரீகன்சிடர் பண்ணலான்னு இருக்கேன். இன்னமும் பொசிஷன் ஃபேவராக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா லைக் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைக் ஆயிருச்சு. ஸோ நான் சொன்ன ஸ்பைக் இதுதான். லைக் ப்ரீமியம் தப்பாக விழுந்துருச்சு. எழுநூற்றி பத்து ரூபாவில் இந்த இது டப்புன்னு இருபத்தி நாலு ரூபா, இந்த பத்து ரூபா ஸ்பைக் தான் அங்கே இருபத்தாறு ரூபா இருபத்தாயிரம் ரூபா லாஸாக காமிக்குது. இன்கேஸ் அது வந்து காஸ்ட்டில் க்ளோஸ் ஆக வேண்டிய பொசிஷன். ஸோ பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. நல்ல ஒரு ப்ரைஸ் கிடச்சிதுன்னா கேலண்டரோட சார்ட் இது, இது அயன்ஃப்ளையோட சார்ட்டு. ஸோ நல்ல ஒரு ப்ரைஸ் கிடச்சிது அப்படின்னா திரும்பி கண்டிப்பாக ரீஎன்ட்ரி பண்ணலாம் தான் இருக்கேன். பட் பார்ப்போம், ஓரளவுக்கு டீசெண்டாக நான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன் முப்பது பாயிண்ட்லேருந்து நாற்பது பாயிண்ட் என்னோட டார்கெட் அப்படின்னு. முப்பத்தஞ்சு பாயிண்ட் வந்துருச்சு, ஆல்மோஸ்ட் நாற்பது பாயிண்ட்டுக்கு கிட்டேயே போயிருச்சு. ஸோ நான் நாற்பது பாயிண்ட்டில் க்ளோஸ் பண்ணாமல் முப்பத்தஞ்சு பாயிண்ட்டில் தான் க்ளோஸ் பண்ணேன். பட் ஸ்டில் இருந்தாலும் ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்துருச்சு. பார்ப்போம் நெக்ஸ்ட்டு இந்த பொசிஷனை ரீஎன்ட்ரி கன்சிடர் பண்ணலாமா இல்லை வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீக்குக்கு மூவ் ஆகலாமா அப்படின்னு. இப்போதைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு பொசிஷன் டம்மி பொசிஷன் மாதிரி தான் வச்சுருக்கேன். இதில் எதுவும் பெரிய லாஸும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பட் பெரிய மூவ் கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் வரும். பட் குவான்டிட்டி ஓரளவுக்கு சேஃப் தான் அப்படின்ற மாதிரி இருக்கனால ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. நாளைக்கு மோஸ்ட்லி ஃபின் நிஃப்டி எக்ஸ்பைரி இருக்குது. ஸோ ஃபின் நிஃப்டி போன வாரம் நல்லா வாலடைலிட்டி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் நாளைக்கு ஃபின் நிஃப்டி வாலடைலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.